ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வாட்ஸ்அப்பில் நம்ம நம்ம ஃபோட்டோ வச்சு நம்ம ஸ்டிக்கர் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு இந்த மாதிரி இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டில் வந்து வாட்ஸ்அப்பில் போயிட்டு, இப்போ வாட்ஸ்அப்பில் போயிட்டிங்களா, போயிட்டு இப்போ மெசேஜில் போயிட்டு ஸ்டிக்கர் இந்த ஆப்ஷன் தொட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு எப்படி வரும். இதில் வருதுன்னா இதில் லாஸ்ட்டாக போயிட்டு ஸ்டிக்கர்ஸில் தொட்டிங்கன்னா க்ரியேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த க்ரியேட் உள்ளே போயிட்டு இப்போ இந்த ஃபோட்டோவை டச் பண்ணி உங்களுக்கு எந்த ஃபோட்டோ தேவையோ அந்த ஃபோட்டோவை டச் பண்ணி க்ரியேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்ரியேட் ஆகிடும். இதில் போய்ட்டு நம்ம ஒரு டச் பண்ணி நமக்கு என்ன நமக்கு எந்த மாதிரி ஃபாண்ட் வேணுமோ அந்த ஃபாண்ட்டை சூஸ் பண்ணுற வேண்டியது தான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சூஸ் பண்ணிட்டு பேக்ரவுண்டு வேணுன்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா எடுத்துக்கலாம். இப்போ டன்னு கொடுத்துட்டு இப்போ ஹாய்னு இங்கே ஒரு மெசேஜ் போயிட்டுருக்கோம். இதை வந்து நம்ம வந்து ஜூம் பண்ணோம். இப்போ இந்த ஹாயை வந்து நம்ம ஜூம் பண்ணலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஜூம் பண்ணிட்டு இந்த மாதிரி நமக்கு தேவையான இடத்துல ஃபோட்டோவும் நம்ம ஜூம் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோட்டோ நம்ம ஜூம் இந்த மாதிரி ஹாய் அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். நமக்கு என்ன டெக்ஸ்ட் வேணுமோ அந்த டெக்ஸ்ட்டை போட்டு சென்ட் கொடுத்துட்டா அந்த மாதிரி சென்ட் ஆகிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தாங்க க்ரியேட் பண்ணணும். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்க. Rajesh Chengam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.